நம்ம தலைவன் வடிவேல் சொல்ற மாதிரி இந்த பக்கம் பார்த்தா ஜோன்னு மலை, அந்த பக்கம் பார்த்தா ஜோன்னு மலை. சரி பெய்யறதான் கழுதையே பெஞ்சிட்டு போண்டு இல்லாம எங்கட வேலைக்கு மேல ஆப்பு வைக்குது. நான் வேலை என்று சொன்னது ஜிம்முக்கு போறத. நேத்து நைட்டுக்கு ஸ்டார்ட் ஆன மழை காலையில கூட பெஞ்சிட்டே நிக்குது. ஆகையால் ஜிம்முக்கு லீவை போட்டுட்டு எழும்பி காலையில செய்ய வேண்டிய வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு மழையை ரசிச்சு கொண்டே சுட சுட தேநீர் தேநீரை குடிச்ச கையோடய சாப்பாட்டுக்குள்ள இறங்கிட்டேன். அது ஏனண்டு இப்ப மட்டும் புரியல. மழை காலமண்டா மட்டும் அவ்வளவு பசி எடுக்குது. சாப்பிட்ட கையோட வீட்டுக்காரர் ஒரு சின்ன வேலை தந்துச்சுனா அது என்ன வேலைண்டா ஜிஎஸ் ஆபீஸுக்கு போய் வரணும். அது ஒரு பிரச்சனையும் இல்ல, நடந்து போற தூரத்துலான் இருக்கு. ஆனா பிரச்சனை என்னண்டா மழை தான். ஒரு மாதிரி குடைய பிடிச்சிட்டு போயிட்டு வந்துட்டேன். வீட்டை வந்து ஒரு வேலையும் இல்ல. சரி படம் பார்த்து நிறைய நாள் ஆச்சுன்னு ஒரு படத்தை போட்டேன். அது என்ன படம்டா இந்த படம் தான். என்ன ப்ரோ இந்த படம் வந்து ஒன் இயருக்கு மேலாகுது, நீ இப்பதான் பாக்குறியான்னு கேட்டா, வெல் நான் பார்த்தேன் பட் மறந்து விட்டேன். அப்படியே படத்தை பார்த்து கொண்டே மதிய சாப்பாட்டை முடிச்சிட்டேன். பிறகு நேத்து பெண்டிங் வச்ச ஒரு பில் பேமெண்ட் இன்றைக்கு பண்ணுவோம் மட்டும் கிளம்பிட்டேன். ரெடி ஆயிட்டு வெளியில போய் பார்த்தேன், மழை இல்ல. இருந்தாலும் இவன் மோசமான ஆள், எந்த நேரத்திலும் வந்து அட்டாக் பண்ணுவான். சேஃப்டிக்கு ஜாக்கெட் எடுத்து கொண்டு தான் போனேன். ரோட்ல போக போக சூரிய பகவானே காணல. தலைவனை மேகமூட்டங்கள் வந்து மறைச்சிட்டாங்க. பட் தலைவன் கம்பேக் வேற லெவல்ல இருக்கும். யார் கம்பேக் கொடுத்தாலும் பலியாடுகள் என்னவோ நாங்க தான். அப்படியே வேலையை முடிச்சிட்டு பைக்குக்கும் சாப்பாடு போட்டுட்டு ஒரு நாலு மணி அளவில் சோலோவா டீ கடைக்கு போயிட்டேன். அங்க போய் ஆறு அமர இருந்து ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே வீட்டை வந்து நைட்டுக்கும் சாப்பிட்டு தூங்கி விட்டேன். அப்போ விடை பெற்றுக் கொள்ளவா? அப்புறம் என்ன, நாளைக்கு பாப்போம்.